வணக்கம், அங்காளம்மன் ஜோதிட நிலையம். நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனே தெரிய வரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஜாதக ஆய்வு தான். தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு ஜாதகத்தை பற்றி ஒரு சின்ன ஆய்வு செய்ய போகிறோம். இங்கே எடுத்திருக்க ஜாதகத்தில் மேஷத்தில் குரு இருக்கிறாரு, ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சனி, தொழில்காரகன் சனி வக்ரமாய் இருக்கிறாரு, துலாமில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு. இந்த ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகர் அதாவது இவர் குருவுக்கு யாரோட தொடர்பு கிடைக்குதுன்னா திரிகோணத்தில் கேதுவோட தொடர்பு கிடைக்குது. இப்போ ஜாதகர் ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த இவருக்கு 2ல் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்காங்க. இவருடைய குடும்பம் எடுத்துக்கிட்டால் ரொம்ப வசதி வாய்ப்புகள் நிறைந்த ஒரு பெரிய குடும்பத்தில் தான் இவர் பிறந்திருக்காரு. இவர் ஆரம்பித்த தொழில் எப்படி அப்படின்னா பல லட்சங்கள் முதலீடு செய்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறார். ஏன்னா நல்ல வசதியான குடும்பங்கிறதுனால அவருக்கு தொழில் முதலீடு செய்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. பல லட்சங்கள் போட்டு முதலீடு செய்கிறாரு. அப்போது இவருக்கு தொழிலில் எப்படி அமைஞ்சது அப்படின்னு பார்த்தா, தொழில்காரகன் சனி எங்கே இருக்காருன்னா கன்னியில் இருக்காருன்னு பார்த்தோம். இந்த சனி வந்து வக்ரம் பெற்று இருக்கிறாருன்னு பார்த்தோம். இவருக்கு இப்போது வக்ரம் பெற்ற சனி பின்னாடி 12ஆம் வீட்டுக்கு தொடர்பு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது சிம்மத்தில் இருக்க கேதுவோட தொடர்பு சனிக்கு கிடைக்குது. சனிக்கு 12ல் கேது. சனிக்கு 2ல் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு திரிகோணத்தில் யாரோட தொடர்புனா ராகுவோட தொடர்பு கிடைக்குது. அப்போ இந்த சனிக்கு ரெண்டு பக்கமுமே பகை கிரகங்களோட தொடர்பில் தான் இருக்கிறாரு. பின் வீட்டில் 12ல் பார்த்தா கேதுவோட தொடர்பு, இரண்டாம் வீட்டில் பார்த்தா செவ்வாய் சந்திரன் ராகு இவர்களோட தொடர்பு, பகை கிரகங்களோட தொடர்பு. அதாவது இந்த சனி வந்து பாவகத்திரி யோகத்தில் மாட்டி இருக்கிறாரு. இப்போது இந்த சிம்மத்தில் இருக்கிற கேதுனால இவருக்கு என்ன ஆகுதுன்னா தொழிலில் தடை ஏற்படுது. என்ன இந்த சந்திரனுடைய தொடர்பு கிடைக்குது. சந்திரன் ராகு ஏமாற்றம். அப்போ அவருக்கு தொழிலில் மிகப்பெரிய ஏமாற்றம் கிடைக்குது, தொழிலில் தடை ஏற்படுது. இதனால் அவர் போட்ட முதலீடுகளை அனைத்துமே இழந்து அவர் தொழிலில் நஷ்டப்பட்டு எதுவுமே இல்லாத ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபத்தில் உள்ள சுக்கிரன், அதாவது வருமானத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுக்கு 2ல் யாரோட தொடர்பு கிடைக்குதுன்னா மிதுனத்திற்கு திரிகோண வீடான துலாமில் இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரன் மிதுனத்திற்கு வரும்போது சுக்கிரனுக்கு சந்திரனோட தொடர்பு கிடைக்குது. அப்போ இவருக்கு விரயம் ஏற்படுது, வரக்கூடிய வருமானம் விரயமாகுது. அடுத்தது இவர் செய்தது தொழில். அப்போ தொழிலுக்குரிய கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா புதன். புதனுக்கு 2ல் பகை கிரகம் செவ்வாய் சந்திரன். அப்போ அங்கேயும் அது வந்து அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. அடுத்து சூரியனுக்கு 2ல் பார்த்தோம்னா சூரியனை கொண்டு வந்து அவருடைய திரிகோண வீட்டில் போடும்போது அங்கேயும் அவருக்கு பகை கிரகங்களோட தொடர்பு தான், வக்ரசனியோட தொடர்பு. அப்போ சூரியன், புதன், சுக்கிரன், சனி இந்த 4 பேருமே பலம் இழந்த நிலையில் இருக்கிறாங்க. அப்போ பலம் இழந்த நிலை காரணமாக இவரோட தொழில் முழுவதுமாக ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. மேலும் இவருக்கு கடனும் ஏற்பட்டுருச்சு. எதிரிகளோட சூழ்ச்சி காரணமாக இவர் கடன்லையும் தொழில் நஷ்டத்துலையும் சிக்கிறாரு. இதனால் அவர் என்ன ஆகுறாரு அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு துறவு வாழ்க்கை நிலைக்கு அவர் போயிடுறாரு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் குருவுக்கு கேதுவோட தொடர்பு. அப்போ ஜாதகர் வந்து ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்னு பார்த்தோம். அப்போ இந்த தொழில் நஷ்டம் காரணமாக அவர் ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு மாறிடுறாரு. இந்த ஜாதக ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய சேனலில் பிருகு நந்தி நாடி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்க எண்ணில் தொடர்பு கொண்டு புத்தகங்கள் பற்றிய விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பிருகு நந்தி நாடியோட அடிப்படை விதிகள், ஆர்ஜி ராவோட ஆங்கில புத்தகங்கள் தமிழாக்கம் செய்யப்பட்டது இருக்குது. பிருகத் நாடி, பிருகு நந்தி நாடி, அதில் பல ஆர்ஜி ராவோட பல ஜாதகங்கள் எடுத்து நம்ம தமிழில் வெளியிட்டிருக்கோம். மேலும் எசன்ஸ் ஆஃப் நாடி போன்ற புத்தகங்களும் இருக்குது. திருமண பொருத்தம், அதாவது பிருகு நந்தி நாடியில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறதுன்னு தெரிஞ்சுக்கிறது, தொழில் காரகங்கள், கிரக சேர்க்கையினுடைய பலன்கள், கிரகங்கள் உச்சம் நீசம் பரிவர்த்தனை ஆகும்போது ஏற்படக்கூடிய பலன்கள், மேலும் கோச்சார கிரகங்கள் ஜனன ஜாதக கிரகங்களோடு இணையும் போது ஏற்படக்கூடிய பலன்கள், பிருகு நந்தி நாடியில் ஜோதிட கருத்துக்கள், எல்டி ஐயாவோட மாதாந்திர வருடாந்திர தொகுப்பினுடைய வகுப்பினுடைய தொகுப்பை வந்து புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்க எண்ணில் தொடர்பு கொண்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஆன்லைன் வகுப்பும் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இதற்காக தனியாக நேரம் ஒதுக்க தேவையில்ல. உங்களுடைய ஓய்வு நேரங்களில் அந்த வகுப்புகளை கவனிச்சுக்கலாம். பதிவு செய்யப்பட்ட வகுப்பு, அதனால் நீங்கள் இதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்க தேவையில்ல. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொண்டு அந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த புத்தகங்களை படித்து வகுப்பில் நீங்கள் கலந்துக்கும் போது நீங்கள் நாடி முறையில் ஒரு முழுமையான ஜோதிடராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன்.